வச்சிருப்பாங்க. யார் யாரு என்னென்ன எப்படி வாரா, என்ன பாக்கா, எதை கவனிக்கிறா, எல்லாம் கவனிப்பதற்கு. ஆனா நமக்கு எது கேமரான்னா பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் கூட இருந்து நம்மை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். கண்காணிப்பு கேமரா வந்து பரிசுத்த ஆவியானவர். அவர் நமக்குள்ள இருந்து உள்ளுக்கு இருந்து என்ன நினைவோடு வருகிறார் என்று கவனிப்பார். அந்த கேமராவாவது வெளியில போறது அப்படி கருப்பு கலர்ல அப்படியே தெரியும், அவ்வளவுதான், யாரு என்ன தெளிவா தெரியாது. ஆனா இந்த கேமரா வந்து எப்படி இருக்குன்னா தெளிவாய் காட்டுவார். தெளிந்து உள்ள இருந்து எலும்புக்குள்ள இருக்கிற ஊனை கூட எடுத்துட்டு வந்து அப்படி படம் போட்டு காட்டிடுவார். ஊன்ல இது மாதிரி எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் ஸ்தோத்திரம். தேவாலயத்துக்கு போகும்போது நடையை காத்துக்கொள். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இவன் கற்பனையை மீறி இவன் விறகு பொறுக்க போயிட்டான். விறகு பொறுக்க போன உடனே அவனை அழைத்து கொண்டு வந்து அந்த ஸ்தோத்திரம் தேவ சந்நிதியில் நிறுத்துறாங்க. சபையார் அவனிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். சபையார் எல்லாரும் கொண்டு வராங்க. பாருங்க, இவன் ஒரு மனுஷன், இவ்வளவு ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நாள்ல கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு நாள், இது தேவனுக்குரிய நாள், இவைகள் அவன் விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறான். அப்ப அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறான். இவன் தேவனை அசட்டை பண்ணுகிறானா, ஆண்டவரை அசட்டை பண்ணுகிறானா? அசட்டை பண்ணினான் ஸ்தோத்திரம் என்ன நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்ல சொல்றார். அவன் ஆத்துமா அவனுக்கு என்ன சொல்ல, ஒண்ணும் சொல்ல முடியாம மோசே நிற்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மோசே உடனே இந்த ஜனங்களுக்கு ஏதாவது இப்படி செய்வ ஸ்தோத்திரம் சம்பவங்களை செய்வார்கள் ஆனால் முகங்குப்புற விழுந்துருவார் மோசே. முகங்குப்புற ஆண்டவர் பாதத்துல விழுந்துருவார். விழுந்து ஆண்டவரிடத்துல கேட்பார், என்ன சொல்லுவது என்ன செய்வது என்று ஆண்டவர் சொல்றார். அந்த ஆத்துமா அறுப்புண்டு போகும், அறுப்புண்டு போக வேண்டும் அப்படின்னே சொல்லிட்டார். அறுப்புண்டு போக வேண்டும். அவன் அக்கிரமம், இது அக்கிரமம் செய்யறான், அவன் என்னை அசட்டை பண்ணி விட்டான், ஆகையினாலே இந்த அக்கிரமம் அவன் மேலதான் இருக்கும் அப்படின்ட்டார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். ஆகையினாலே நாம் சபை ஸ்தோத்திரம் சபைக்கு போகும்போது நாம் நடையை காத்து கொள்ள வேண்டும். சபைக்குள்ள நுழையும் போது பரிசுத்த ஆவியானவர் நிற்கிறார் என்ற எண்ணத்தோடு உள்ள நுழைய வேண்டும். நாம் நம்முடைய பயபக்தி இதை ஸ்தோத்திரம் பார்க்கிறவர்கள், சுற்றி நடந்து போகிறவர்கள் பார்க்கும்போது தேவன் இதுல மெய்யாகவே இந்த தெய்வம் இங்கு இருக்கிறார் என்று அவர்கள் அறிந்து கொள்ளும்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இங்க நடக்கிற ஆராதனைகளும் துதிகளும் ஜபங்களும் ஸ்தோத்திரம் அவைகளை கேட்கும் போது ஸ்தோத்திரம் ஜனங்கள் போகும்போது வரும்போது போகிற வருகிற ஜனங்கள் எல்லாம் அவர்கள் காதுல விழுமானால் அந்த காதுகள் எல்லாம் ஸ்தோத்திரம் பரிசுத்தமாக்கப்படும், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அந்த மாதிரியான ஒரு துதி ஜபங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் ஸ்தோத்திரம் உண்டு பண்ணின நாள், கர்த்தர் விரும்புகிற ஒரு நாள். நீ இன்னைக்கு என்ன ஸ்தோத்திரம் இந்த நாள்ல பரிசுத்தமான அந்த நாள்ல சபை கூடி வர வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ எல்லாரும் ஒன்று கூடி ஆங்காங்கே இருக்கிற சபைகள்ல ஆங்காங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கூடி ஆராதிக்க வேண்டிய ஒரு நாள். இவைகளை அசட்டை பண்ணி விட்டு அவன் விறகு பொறுக்க போகிறான்.
அல்லேலூயா. அவனுக்கு எவ்விதமான ஸ்தோத்திரம், அதற்கு ஸ்தோத்திரம் பதில் சொல்லுகிற எவ்விதமான அது ஒரு தண்டனை அப்படின்னு சொல்ல முடியும். கர்த்தர் ஸ்தோத்திரம். அவன் ஆத்துமா அறுப்புண்டு போகும்.